உடனடியாக வெளியேற்று, உடனடியாக வெளியேற்று. அறிவித்திடு, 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 அறிவித்திடு. குடும்ப மூப்பன் பண்ணாரி காலனி பள்ளர் வாரிய தேவேந்திர குலத்தான் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை அறிவித்திடு, அரசாணை அறிவித்திடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல வேளாளர்களை ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை பெறும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். எஸ்சி பட்டியலிருந்து
என்பதற்காகவும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி இதர பட்டியலிலே இடஒதுக்கீடோடு மக்கள் தொகையின் அடிப்படையிலே இடஒதுக்கீடோடு சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு மருதம் மக்கள் கழகத்தின் சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டத்தை மருத மக்கள் கழகம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கைக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். மத்திய மாநில அரசுகள் நடைபெற இருக்கின்ற சட்டசபை தேர்தலுக்குள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் ஏதோ வாக்குறுதியை கொடுத்து மட்டும் ஏமாற்றி விடலாம் என்று இங்கே இருக்கின்ற தமிழக அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும் நினைத்தால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வருகின்ற தேர்தலிலே மிகப்பெரிய பாடத்தை அந்த கட்சிகளுக்கு கொடுப்பார்கள் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.